நமக்குள்ள சில நேரங்களில் ஒரு டெவில் சொல்லுது, உன்னால் காலைல எந்திரிக்க முடியாது, 21 நாள் நீ எந்திரிக்கிறேன்னு சொல்லியிருக்க, பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை, வெளியில் மழை பெய்யுது, உடம்பு ஒரு சுகம் கேட்குது. இதுவே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறேன். இது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்கிறேன் பாருங்களேன், இது ஃப்ளிப் the script technique அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளிப் the script, ஃப்ளிப்புன்றதை மாற்றுங்க. எப்பப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போ இந்த ஃப்ளிப் the script டெக்னிக்கை யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கிராட்டிடியூட் ஜர்னல் சொல்லிட்டேன். மினிமம் 5 பேருக்கு வாழ்க வளமுடன் சொல்லணும் டெய்லி. 7 × 5 35 பேர். ரெண்டாவது ஃப்ளிப் the script. எப்பப்பெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, எந்த எண்ணங்கள் உங்களுக்கு எதிராக ஒரு எண்ணங்களை ஒருத்தர் விதைக்கிறாரோ அப்போ டக்குன்னு என்ன பண்ணணும், ஆப்போசிட்டாக யோசிக்கணும்.